ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வலுப்பூரம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம் அடசல் போடுறதுக்கு. இங்கே காங்கேயத்துலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்திருக்கோம் அடசை போடுறதுக்கு. எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கறியெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம அந்த வீடியோ பார்க்கலாம். கோழியெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டிலேருந்தே எல்லாம் கொண்டாந்தாச்சு. சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் கொண்டாந்தாச்சு. அடுப்பு, சிலிண்ட்ரு எல்லாம் கொண்டாந்துட்டோம். இங்கேயும் எல்லாம் வாடகைக்கு கொடுக்குறாங்க. பாத்திரமெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது எல்லாம். இப்போ தான் வெங்காயம் மிளகா அரிஞ்சு வச்சுருக்குறோம். மரமெல்லாம் நிறையா இருக்குது. வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குது. அங்கே ஒருத்தர் அடசல் போடுறாங்க. மண் மண்டபம் மாதிரி கட்டி விட்ருக்காங்க சாப்பாடு செய்யறதுக்கு.
புடி புடி, இங்க பார்த்து புடி, நசிக்கிறாத. இதுல போறது சொல்றா.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
ஏன் சில்லறை இருக்குது இல்லையா?
தேங்காய் வளம் கருப்பணசாமிக்கு ஒரு செட்டு, அப்புறம் சாமிக்கு இந்த சாமிக்கு ஒரு செட்டு, சாப்பாடு சாமிக்கு, அது அடசல் குழம்பு
அது வச்சேன்னு வைங்க, வைட்டேன்னு வைங்க.
ரெடியா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி போய் சாமிக்கு கொண்டு போய் கொடுத்து
எடுக்கூடாதா? அதான்.
சரி சாமி கும்பிட்டா சரி. கவுசி தேங்காய் தட்டு முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறேன். கவுசிக்காக தான் கும்பிட்டுச்சு எங்க, அதனால் சரி தேங்காய் வளை தட்டு கவுசி கையிலேயே கொடுத்தாச்சு. கவுசி கொண்டு போயிட்டு இருக்கிறான், வேகமாக போகிறான். அப்புறம் நம்ம கார் அடிக்கடி ரிப்பேர் ஆயிடுச்சு. அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருந்துச்சா, ரொம்ப செலவு பண்ணிகிட்டே இருந்தோம். சரி அதுக்காகவும் கும்பிட்டுருந்தோம். சரி அதனால் அடசல் போட்டு இது அம்மனுக்கு தேங்காய் பழம், அப்புறம் அம்மனை கும்பிட்டு அப்புறம் கருப்பணசாமிக்கு அப்புறம் கும்பிட்றேன். பறை.
இங்கே கோயிலுக்கு முன்னாடி மரம் இருக்குது. ஆ, பெரிய மரம். மரமெல்லாம் நிறைய இருக்கிறனால நல்லா குளு குளுன்னு இருக்குது. இங்கே சாமி இருக்குது. பொம்மையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. வலுப்பூரம்மன் கோவில். ஓகே, சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அனி அடுத்தது ஐஸ்கார் வந்திருக்கார், போய் ஐஸ் வாங்கி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தாத்தனும் வேறனும் படுத்துருக்குறாங்க, ஐஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஐஸு சாப்பிடலையா?
வேற என்னது அது? ஐஸ் ஐஸ் எல்லாமே நே ஒளிச்சு வைக்கிறான் பாருங்க.
டெலிட் பண்ணுற பாரு அந்த வீடியோவை.
ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, நம்ம கடைக்கு வந்தாச்சு. வலுப்பூரம்மன் கோயிலுக்கு யார் யார் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். எல்லோரும் வீடியோ பாருங்கள்.